இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியில் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
கொரோனாவை விட பவர்ஃபுல், அடுத்து மிரட்ட வரும் Disease X, அதிர்ச்சியில் ஆய்வாளர்கள். கொரோனாவின் கோரத்தாண்டவம் இப்போதுதான் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் அடுத்து ஆய்வாளர்கள் Disease X குறித்த ஆய்வுகளை ஆரம்பித்துள்ளனர். Disease X இப்போது உலகெங்கும் உள்ள ஆய்வாளர்கள் இதனை சுற்றியே தங்கள் ஆய்வுகளை நடத்தி வருகின்றனர். ஆனால் இது ஏதோ பழமையான நோயெல்லாம் கிடையாது. சொல்லப்போனால் கடந்த ஆண்டுதான் இந்த வார்த்தையே உருவாக்கப்பட்டது. அதாவது சில ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி கொரோனா வந்து கோரத்தாண்டவம் ஆடிவிட்டு சென்றதோ அதே போல அடுத்த முறை ஏதாவது பெருந்தொற்று ஏற்பட்டால் அதை சமாளிக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி நடப்பதே இந்த Disease X ஆய்வாகும். அதாவது எபோலா வைரஸ் போன்ற ஏற்கனவே தெரிந்த ஒரு தொற்றுக்கு தடுப்பூசி கண்டுபிடிப்பதை விட எதிர்காலத்தில் தோன்றும் பெருந்தொற்றை சமாளிக்க என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது குறித்து ஆய்வு செய்வதே இதன் நோக்கமாகும். அதாவது இதுவரை நமக்கு தெரியாத ஒரு வகையான நுண்ணுயிர் பாதிப்பால் ஏற்படும் பெருந்தொற்றை தான் Disease X என்கிறார்கள். உலக சுகாதார அமைப்பு கடந்த 2017ஆம் ஆண்டில் இந்த Disease X குறித்த ஆய்வுகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று கூறியது. எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால் கொரோனா வைரஸும் ஒரு வகையான Disease X தான். அதாவது கொரோனா பரவும் முன் வரை அது குறித்து யாருக்கும் தெரியாது. ஆனால் அதன் பிறகு உலகையே முடக்கி போட்டது. கொரோனா போலவே விலங்குகளிடையே பல நூறு வைரஸ் பாதிப்புகள் பரவி வருகின்றது. அவை மனிதர்களுக்கு பரவினால் அது கொரோனாவை போல பேரழிவை உருவாக்கும். இது புதுவித பாதிப்பு என்பதால் யாருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்காது. எனவே அதனால் ஏற்பட்ட பாதிப்பு மிக மோசமாக இருக்கும். வரும் காலத்தில் ஏற்படும் யாருக்கும் புரியாத இந்த Disease X பாதிப்பை எதிர்கொள்ள நாம் தயாராக வேண்டும் என்பதே இதன் நோக்கமாகும். மேற்கு ஆப்பிரிக்காவில் 2014-16 காலகட்டத்தில் ஏற்பட்ட எபோலா தொற்று நமக்கான எச்சரிக்கை மணியாகும். மருத்துவத்துறையில் நாம் மேம்பட்டு இருப்பதாக கருதிய போதிலும் சுமார் 11,000 பேரை நாம் இழந்துள்ளோம். கொரோனாவுக்கான மரபணு வரிசை கண்டுபிடிக்கப்பட்டதிலிருந்து வெறும் 326 நாட்களில் கொரோனா வேக்சின் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்த முறை ஒரு பெருந்தொற்று ஏற்படும் போது 100 நாட்கள் வேக்சினை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதே இந்த Disease X குறித்த ஆய்வாக உள்ளது. திடீரென ஒரு பெருந்தொற்று ஏற்படும் போது அதன் மரபணு வரிசையை கண்டறிந்து அதற்கான தடுப்பூசி கண்டறியும் ஆய்வுகளை தொடங்க வேண்டும். விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய வைரஸ் அச்சுறுத்தல்களை கண்டறிந்து எதிர்கால நோய் பாதிப்பை தடுப்பதே குளோபல் வைரோம் திட்டமாகும். இதில் நாம் குறிப்பிடத்தக்க அளவு பணிகளை மேற்கொண்டுள்ள போதிலும் இன்னும் இதில் பல சவால்கள் உள்ளது. பின்தங்கிய நாடுகளில் சுகாதார கட்டமைப்பு வலுவாக இல்லாத நிலையில் அதையும் நாம் மேம்படுத்த வேண்டும். இப்படி பல சவால்கள் இருக்கும் நிலையில் அத்தனைக்கும் பதில்களை கண்டறிந்தால் மட்டுமே Disease X பாதிப்பை நம்மால் சமாளிக்க முடியும்.